Are you looking for tailor or boutique business management software?
Here is the solution. Please take a look.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம டெய்லரிங் மற்றும் புட்டிக் பிசினஸ் பண்றவங்களுக்காகவே ஒரு சூப்பரான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். சொல்ல போனா உங்க ஒட்டுமொத்த வேலையும் ரொம்பவே சுலபமாக்க போற ஒரு சாஃப்ட்வேர் இது.
உண்மையை சொல்லுங்க, ஆர்டர் புக்கு, அளவு நோட்டு, கணக்கு நோட்டுன்னு இப்படி பேப்பர்லயே எழுதி எழுதி உங்க கை வலிக்கிறதா இல்லையா? ஒவ்வொரு கஸ்டமருக்கும் தனித்தனியா ஒரு பக்கம், அப்புறம் அவங்க பழைய அளவை தேடுறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுது இல்ல? ஆமாங்க, இந்த பழைய முறையில் இருக்க கஷ்டம் எனக்கு நல்லாவே புரியுது.
சும்மா யோசிச்சு பாருங்களேன், அவசரமா ஒரு பிளவுஸ் தைக்கும்போது போன வருஷம் எடுத்த அளவு பேப்பர் திடீர்னு காணாம போச்சுன்னா என்ன ஆகும்? இல்லனா டெலிவரி தேதியை மாத்தி குறிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். நம்மளோட உழைப்பு வீணாகிறது மட்டும் இல்ல, கஸ்டமரோட நம்பிக்கையும் போயிடும். இது நம்ம பிசினஸ்க்கே ஒரு பெரிய அடிதானே.
சரி, அப்போ இந்த வீடியோல நாம என்னென்னலாம் பார்க்க போறோம்னா, முதல்ல இந்த பேப்பர் ஒர்க்ல என்னென்ன சிக்கல்கள் இருக்குன்னு பார்க்கலாம். அப்புறம் அதுக்கு ஒரு சூப்பரான தீர்வான KMS Tailor software பத்தி பார்ப்போம். அதோட முக்கிய அம்சங்கள் என்னென்ன, அவங்க வேற என்னென்ன சேவைகள் கொடுக்கறாங்க, கடைசியா நீங்க எப்படி இதை ஆரம்பிக்கிறதுன்னு எல்லாத்தையும் வரிசையா பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
ஓகே, முதல் பகுதி, நம்ம டைலர்கள் தினம் தினம் சந்திக்கிற அந்த உண்மையான பிரச்சனைகள் என்னென்னு கொஞ்சம் விரிவா பார்ப்போம். ஆர்டரை சரியா ட்ராக் பண்றதா இருக்கட்டும், ஒவ்வொரு கஸ்டமரோட அளவுகளையும் பத்திரமா வச்சுக்கிறதா இருக்கட்டும், அடேங்கப்பா எவ்ளோ பெரிய தலைவலி. அது மட்டுமா, துணி ஸ்டாக் எவ்வளோ இருக்கு, பில்லிங், அட்வான்ஸ்னு எல்லாத்தையும் நோட்ல பார்த்து பார்த்து கடைசியில நம்மளோட முக்கியமான தையல் வேலையில கவனம் சிதறிடுது இல்லையா?
இப்போ இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரே ஒரு தீர்வோட வர்ற நம்ம ஹீரோவை பார்க்க வேண்டிய நேரம் வந்தாச்சு.
இதோ, இதுதான் KMS Tailor. இந்த சாஃப்ட்வேரோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? இதை உருவாக்குனவங்களே நம்மள மாதிரி டெய்லரிங் தொழில இருக்கிற நிபுணர்கள் தான். அதனால நம்மளோட ஒவ்வொரு கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நமக்காகவே பார்த்து பார்த்து செஞ்சிருக்காங்க.
சிம்பிளா சொல்லணும்னா, KMS Tailor உங்க கடையோட எல்லா வேலையையும் ஒரே இடத்துக்கு கொண்டு வர்ற ஒரு மேஜிக் மாதிரி. இது உங்க வேலையை ரொம்ப ஈஸியாக்கி உங்க நேரத்தையும் மிச்சப்படுத்தும். இனிமே நீங்க நிம்மதியா உங்க தையல் வேலையை பார்க்கலாம்.
சரி, இந்த சாஃப்ட்வேர் அப்படி என்னதான் பண்ணுதுன்னு கொஞ்சம் உள்ள போய் பார்க்கலாமா? வாங்க, இதோட முக்கிய அம்சங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம்.
இதுல ஆர்டர் எடுக்கிறது எவ்ளோ ஈஸின்னு பாருங்க. ரொம்ப சிம்பிள். முதல்ல கஸ்டமர் பேரை என்டர் பண்ணுங்க. அப்புறம் அவங்க கொடுத்த டிசைன் போட்டோ இருக்கா, அதை அப்படியே அட்டாச் பண்ணிடுங்க. அடுத்து ட்ரையல் டேட், டெலிவரி டேட் இதெல்லாம் செட் பண்ணீங்கன்னா அவ்வளோதான், பில் தானா ரெடி ஆயிடும். இனிமே பேப்பர் பென்னாவுக்கு வேலையே இல்ல. இப்ப பாருங்க, இதுதான் அசலைன விஷயம், டேட்டா மேனேஜ்மெண்ட். ஒரு கஸ்டமரோட அளவை ஒரு தடவை மட்டும் நீங்க பதிவு பண்ணா போதும். அடுத்த 5 வருஷம் கழிச்சு அவங்க வந்தா கூட அவங்க பேரை டைப் பண்ணாலே போதும், எல்லா அளவுகளும் கண்ணு முன்னாடி வந்து நிக்கும். தப்பும் நடக்காது, நேரமும் வீணாகாது. சூப்பர்ல? நம்ம வேலைய நல்லா செஞ்சா மட்டும் பத்தாது, நம்ம கஸ்டமரையும் சந்தோஷமா வச்சுக்கணும் இல்லையா? அதுக்கு இந்த சாஃப்ட்வேர் எப்படி உதவுதுன்னு இப்போ பார்ப்போம்.
சும்மா கற்பனை பண்ணி பாருங்க, உங்க கஸ்டமருக்கு நாளைக்கு உங்க பிளவுஸ் ட்ரையல் இருக்கு அப்படின்னு ஒரு SMS இல்லைன்னா ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் ஆட்டோமேட்டிக்கா போனா எப்படி இருக்கும்? அவங்க உங்களை எவ்வளோ ப்ரொஃபஷனலா நினைப்பாங்க யோசிச்சு பாருங்க. இது உங்க சர்வீஸோட தரத்தை வேற லெவலுக்கு கொண்டு போகும். அடுத்ததா ரொம்ப முக்கியமான விஷயம், காசு. எந்த பிசினஸுக்கும் இதுதான் அடிப்படை. நம்ம கணக்கு வழக்கை இந்த சாஃப்ட்வேர் எப்படி எளிதாக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இன்னைக்கு எத்தனை டெலிவரி பாக்கி இருக்கு, யார்கிட்ட இருந்து எவ்வளவு பாக்கி வரணும், எவ்வளவு அட்வான்ஸ் வந்திருக்கு, இது எல்லாத்தையும் ஒரே ஒரு கிளிக்ல ரிப்போர்ட்டா எடுத்துடலாம். இனிமே கணக்குக்காக பழைய நோட்டை புரட்டி நேரத்தை வீணாக்க வேண்டிய அவசியமே இல்ல. உங்க பிசினஸ் முழுசா உங்க கண்ட்ரோல்ல இருக்கும்.
பாருங்க, KMS டெய்லருங்கிறது வெறும் ஒரு சாஃப்ட்வேர் மட்டும் இல்ல, உங்க பிசினஸை இன்னும் நல்லா வளர தேவையான நிறைய சேவைகளையும் அவங்க கொடுக்குறாங்க.
ஆமாங்க, உங்களுக்கு GST file பண்றதுக்கும் உதவுறதுல இருந்து உங்க கடைக்குன்னு பிரத்யேகமா ஒரு வெப்சைட் உருவாக்குறது வரைக்கும் எல்லாத்துக்கும் உதவி பண்றாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு எப்போ உதவி தேவைப்பட்டாலும் சரி 24/7 சப்போர்ட்டும் இருக்கு. இது ஒரு முழுமையான பிசினஸ் பார்ட்னர்ஷிப் மாதிரி தாங்க. இவ்வளவு விஷயங்களை பார்த்தாச்சு. இப்போ உங்க மனசுல சரி, நான் எப்படி இதை வாங்குறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். வாங்க, அதுக்கான வழியும் இப்ப பார்க்கலாம்.
ஆக மொத்தம் விஷயம் இதுதாங்க. இந்த சாஃப்ட்வேர் மூலமா உங்க வேலை ரொம்ப சுலபமாகும், பேப்பர் வேலை எக்தம் குறைஞ்சிரும். மிக முக்கியமா உங்க கஸ்டமர்ஸ் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க, திரும்ப திரும்ப உங்ககிட்டே வருவாங்க. அதுதானே நமக்கு வேணும்.
உங்க கடின உழைப்போட டெக்னாலஜியோட சக்தியும் சேர்க்கறதுக்கு இதுதான் சரியான நேரம். உங்க தொழிலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போங்க.
இந்த சாஃப்ட்வேரை பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? இல்ல ஒரு டெமோ பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? உடனே ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பர்களை கால் பண்ணுங்க, இல்லனா இமெயில் பண்ணுங்க. அவங்க கண்டிப்பா உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. உங்க பிசினஸை டிஜிட்டல் ஆக்கி இந்த பேப்பர் வேலையெல்லாம் விட்டுட்டு உங்க கலையில மட்டும் முழுசா கவனம் செலுத்த நீங்க தயாரா? உங்க பதில் ஆம்னா இது நிச்சயம் உங்களுக்கு தான். இந்த சாஃப்ட்வேரோட வேலை என்ன, இது என் கடைக்கு செட் ஆகுமான்னு உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் சரி, தயங்காம கீழே கமெண்ட்ல கேளுங்க. ஒரு கொட்டேஷன் வேணும்னா கூட கேளுங்க, நான் பதில் சொல்றேன். இந்த விளக்கம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் போடுங்க. இன்னமும் பேப்பர்ல கணக்கு எழுதி கஷ்டப்பட்டுட்டு இருக்க உங்க நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
If you like this video, please like, share to your friends, and if you are coming first time, please subscribe this channel.